நாங்கள் இன்று சொல்கின்றோம், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், இக்ரா இக்ரா, ஓதுவீராக ஓதுவீராக, படிப்பீராக. இந்த வார்த்தையோட மாத்திரம் நாங்கள் நிறுத்திக் கொண்டு அதுக்கு பின்னால படிப்பு உண்டால் நாங்க நினைக்கிறது, நாங்க விரும்புறது, அல்லது யூரோப்புடைய அல்லது பிரிட்டிஷுடைய அந்த எஜுகேஷன் செக்யூலரை முழுமையான முறையில இன்றைக்கு நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம் கல்வி என்பதாக. அதனால் தான் எங்களுடைய தொழுகை மிஸ் ஆகுது கல்விக்காக வேண்டி, எங்களுடைய உறவுகள் மிஸ் ஆக்கப்படுது, இன்றைக்கு ஷரியத்துடைய சட்டம் மீறப்படுது, மகரம் பேணாத நிலைமை, இன்றைக்கு தவறான நிலைமைகள், பெரும் பெரும் சொல்ல முடியாத நிலைமைகள் இன்று எங்களுடைய நிறுவனங்கள்ல, எங்களுடைய கலாசாலைகள்ல, பாடசாலைகள்ல நடக்கக்கூடிய ஒரு நிலைமை. கண்ணியமான சகோதரர்களே, ஒரு அமானிதத்தை உங்களிடத்திலே நான் ஒப்படைக்கின்றேன். கல்வி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமுதாயத்துக்கு மத்தியில கொடுத்த அந்த இல்முதான் என்ன. அந்த சஹாபாக்களுடைய வரலாற்றை புரட்டி முழுமையான முறையில படிக்க வேண்டும் நம் ஒவ்வொருவரும். ஹிஜ்ரி 600 வரையில எங்களுடைய சமுதாயம், முஸ்லிம் சமுதாயம், உலக சரித்திரத்தில் இடம் பிடித்தவர்கள் முஸ்லீம்கள். வைத்திய துறையில முஸ்லீம்கள், பொருளியல் துறையில முஸ்லீம்கள், கணக்கியல்ல முஸ்லீம்கள், முஸ்லிம் சயின்டிஸ்ட் தனியான புத்தகம் இருக்கிறது. ஹிஜ்ரி 180, ஹிஜ்ரி 130 காலப்பகுதிகளில் முஸ்லீம்கள் தான் சாதனைகளை படைத்தார்கள். எங்கிருந்து? இந்த குர்ஆனிலிருந்து. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு, பேசிக் நாலேஜ் இந்த குர்ஆனிலிருந்து தான் கொடுக்கப்பட்டது. சின்ன குழந்தைகள் நர்சரி அல்ல, குர்ஆனுடைய அந்த பயிற்சி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, குர்ஆனுடைய தொடர்பு உருவாக்கி கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் இருந்த பாடசாலைகள் என்று தனியாக பிரித்திருக்கவில்லை. மஸ்ஜிதுகளிலே எல்லா துறைகளும் கொடுக்கப்பட்டது. அங்கு மேக்ஸும் கொடுக்கப்பட்டது, அங்கு ஜூலஜியும் கொடுக்கப்பட்டது, அங்கு பட்னியும் கொடுக்கப்பட்டது. காரணம் ஏன் தெரியுமா கண்ணியமான சகோதரர்களே? எங்களுடைய குர்ஆனிலே இவை அனைத்துமே இருக்கிறது. மேக்ஸ் வேணுமா குர்ஆனில் இருக்கிறது, சயின்ஸ் வேணுமா குர்ஆனில் இருக்கிறது, அஸ்ட்ரானமி வேணுமா குர்ஆனில் இருக்குது, ஜூலஜி வேணுமா குர்ஆனில் இருக்குது, பட்னி வேணுமா குர்ஆனில் இருக்குது, கெமிஸ்ட்ரி வேணுமா குர்ஆனில் இருக்குது. அனைத்துமே இந்த குர்ஆன் பொதிந்திருக்கிறது. நாம் எத்தனை பேர் குர்ஆனை பெரட்டி சயின்ஸ் பாடத்தை நடத்தியிருக்கின்றோம்? ஜூலஜி படித்துக் கொடுக்கக்கூடியவர்கள் குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வசனத்தை வைத்து எத்தனை பேர் ஜூலஜியை படித்துக் கொடுத்திருக்கின்றோம்? கெமிஸ்ட்ரியை எத்தனை பேர் படித்துக் கொடுத்திருக்கின்றோம்? தாவரவியல் இதனை நாம் எத்தனை பேர் இந்த குர்ஆனுடைய ஆயத்தை வைத்து படித்துக் கொடுத்திருக்கின்றோம்? என்று கவலையான விடயம். வாலிபர்கள் கேட்கின்றார்கள், ஹஜ்ரத் குர்ஆனில் இதெல்லாம் இருக்குதா?
எங்களுக்கு தெரியாது, யாரும் சொல்லலே ஹஜ்ரத், இப்பத்தானே தெரிய வருது, இதை பத்தி எங்களுக்கு விளங்க வைக்கோம் இல்லையே. கண்ணியமான சகோதரர்களே, சுமார் 700 வருட காலமாக இந்த சிலபஸ்ல முயற்சி செய்து முழுமையான முறையில இந்த சிலபஸ் மாத்தி பள்ளிகளில் இருந்து குர்ஆன அந்த கலட்டி, பள்ளிகளில் இருந்து துறைகளை கலட்டி வெளியில கொண்டு போய் குர்ஆனா ஹதீஸா அதை நீங்க மத்ரஸாவோட வச்சுக்கோங்க, உங்களோட உலமாக்களோட வச்சுக்கோங்க, வெளியில கொண்டு வரவானம். எங்களோட ஸ்கூலுக்கு குர்ஆன் தேவையில்ல, எங்களோட ஹாஸ்பிடலுக்கு குர்ஆன் தேவையில்ல, எங்களோட எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் குர்ஆன் தேவையில்ல. நீங்க உங்களை நோன்போட உங்களோட யாரையாவது ஹாபிஸாக்கி ஆலிமாக்கி குர்ஆனை வச்சுக்கோங்க, எங்களுக்கு குர்ஆனுடைய தொடர்புடைய தேவை கிடையாது என்ற நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்து வைத்து இன்னைக்கு எங்களோட சமுதாயத்தை விட்டு குர்ஆனை தூரமாக்கி வைத்திருக்கின்றார்கள். ஏதோ குர்ஆனை ஓதுவோம் போவோம் என்ற நிலைப்பாடு. இதை விட மனசுக்கு ரொம்ப கஷ்டமான விடயம், மதரசாக்கள்ல கூட இன்றைக்கு வேற வேற பாடங்களை போட்டு குர்ஆனுக்கு கொடுத்த மகிமையை விட அந்த பாடத்திட்டங்களுக்கு அந்த வெளியிலிருந்து மேக்ஸுக்கு சயின்ஸுக்கு சோசியல் ஸ்டடின்னு சொல்லி அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மதரசாக்களும் இன்றைக்கு மாறுற நிலைமைக்கு மாஸ்டர் பிளான் பண்ணி அங்கிருந்தும் குர்ஆனை வெளியில போடுற அளவுக்கு இன்றைக்கு பெரும் சதிகளும் முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்? இந்த குர்ஆன் ஹிதாயத். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம். இந்த குர்ஆன் இருக்கிறதே நேரான பாதை ஏதோ அதன் அளவுல வழிகாட்டும், சரியான பாதை எது அதன் அளவுல வழிகாட்டும். அப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டி தான் இந்த குர்ஆன். இந்த மனிதனுடைய human body, miracle of human பாடியை பத்தி, இந்த மனிதனுடைய உடம்பினுடைய அற்புதம் என்ன குர்ஆன் பேசுது. இந்த பறவைகள், மிரக்கல் ஆஃப் பேர்ட்ஸ், பறவைகளுடைய அற்புதத்தை குர்ஆன் பேசுது. மனிதனுடைய ஹார்ட், மிரக்கல் ஆஃப் ஹார்ட், இந்த உள்ளத்தை பற்றி குர்ஆன் பேசுது. எறும்பை பற்றி குர்ஆன் பேசுது. முழு அறிவையும் பொதிந்த ஒரு வேதம் அல்லவா? கண்ணியமான சகோதரர்களே, நாம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றோம்? எதனுடன் நம்முடைய தொடர்பை ஆக்கிக் கொண்டிருக்கின்றோம்? குர்ஆனை படிப்பது, குர்ஆனை விளங்குவது எங்களுடைய வாழ்க்கையிலே அணு அணுவாக குர்ஆனை எடுத்து நடக்கிற நிலைமையா? ஒவ்வொருவரும் எங்களை கேட்டுக்கொள்ள வேண்டும். மருத்துவத்தை பாருங்கள், அல்லாஹ் அக்பர். மருத்துவத்தை குர்ஆன் சொல்லுது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நீங்க தேனை பாவீங்க, ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ், முழு மனித சமுதாயத்துக்கும் தேன் மருந்தாக இருக்கிறது. குர்ஆனுடைய ஆயத்துக்கள் மருந்தாக இருக்கிறது. குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு விடயமும் உங்களோட பிரச்சனைக்கு சொல்யூஷனாக இருக்கிறது. ஆரோக்கியமான வாழ்க்கை வேணுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நபியே நல்ல சாப்பாட சாப்பிடுங்க, கெமிக்கலை சாப்பிடவானம். முஃமின்கள் நல்ல சுத்தமான சாப்பாடை சாப்பிடுங்க, கெமிக்கல் கலந்த சாப்பாடை சாப்பிடவான. அதுக்கு பின்னால அல்லாஹ் சொல்றான், யா ஐயுஹன் நாஸ், முழு உலக மக்களையும் பார்த்து சொல்கின்றான், சாப்பிட்டா நல்லத சாப்பிடுங்க, மிக்ஸ் பண்ணி கெமிக்கலோட நோயோட உங்களோட சாப்பாட்டால நோய உண்டாக்குற நிலைமைக்கு உங்களோட சாப்பாட ஆக்கவான. நல்ல சாப்பாட நீங்க சாப்பிடுங்க. குர்ஆனுடைய வழிகாட்டல், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு. அல்லாஹ் சொல்கின்றான், மனிதர்களே சாப்பிடுங்க, குடிங்க, வீண் விரயம் செய்யவானம். கையில வெளியில் இருக்கிற சாப்பாட்டுல அல்ல, உடலுக்கு தேவையான சாப்பாடு, உடலுக்கு தேவையான தண்ணீர், இதுல குறை செய்யவானம், இதுல நீங்க எல்லாம் மீறி போகவானம். சாப்பிட்டு முடிஞ்சு வயிறு ஓரளவு பசியோட இருக்குதா, சாப்பாட நிறுத்திக்கோங்க. அதை விட அதிகமா சாப்பிட்டு அது அங்க இஸ்ராப் ஆகும். வயிற்றுக்குள்ள போற சாப்பாடு, குடிக்கிற தண்ணி லிமிட்டா கணக்கா சுன்னத்தான முறையில அருந்த பழகுங்க. இப்ப அது தவறி அதனுடைய நிலைமை மாறி லிமிட் தாண்டும் பொழுது இஸ்ராஃபாக மாறும். இப்ப அது உடலுக்கு கெடுதியை உண்டாக்கும். இங்க அல்லாஹ் சொல்றான், சாப்பாட்டுல குடிப்புல வீண் விரயம் செய்யவானம். நாங்க நினைச்சது வெளியில் உள்ள சாப்பாடும் குடிப்பும் உண்டு, உடலுக்குள்ள போடுறதுலயும் நீங்க வீண் விரயம் செய்யவானம், எல்லையை மீறி போகவானம், உடலுக்கு அது ஆபத்தை உண்டாக்கக்கூடியது. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, இது எங்களுடைய குர்ஆன் சொல்லக்கூடிய பாடம். இதனால் தான் ஒரு நீளமான தலையங்கம். கண்ணியமான சகோதரர்களே, அண்மையில இந்தியாவுல குர்ஆனுடைய ஒரு எக்ஸிபிஷன் நடத்தப்பட்டது, ஒரு கண்காட்சி. அதுல ஒரு அந்நிய மனிதன், இந்தியாவில டில்லியில நடைபெற்ற அந்த குர்ஆனுடைய எக்ஸிபிஷன்ல அந்நிய ஒரு மனிதன், ஒரு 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 வழக்கறிஞர், அவர் வந்து குர்ஆனை கையில வச்சுக்கொண்டு முழு உலகத்துக்கு ஒரு மெசேஜ சொல்றாரு. அவர் சொல்றாரு, நான் நாளைக்கு மரணித்தால் அல்லாஹ்விடத்துல முழு முஸ்லீம்களை மாட்டி கொடுப்பேன். ஏன் தெரியுமா? இது கால வரையில இந்த புனித வேதத்தை எங்களுக்கு காட்டி தரலையே, மறைச்சு வச்சிருந்தாங்களே, உள்ளுக்கு வச்சிருந்தாங்களே, ஏதோ இந்த எக்ஸிபிஷன் மூலமாக குர்ஆனை பார்க்க படிக்க எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த புனிதமான ஒரு வழிகாட்டலா இது. ஒவ்வொரு முஸ்லிமையும் நாளைக்கு நான் அல்லாஹ்விடத்துல மாட்டிக் கொடுப்பேன் என்பதாக ஒரு அந்நிய மனிதன் சொல்கின்றான். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, காரணம் என்னண்டா, நாங்களே இன்றைக்கு குர்ஆனை விட்டு தூரமாகி இந்த குர்ஆன் படித்து தரக்கூடிய எங்களுடைய அந்த விடயங்களை விட்டு வெளியில போய் அந்நிய இடத்திலும் வேறெங்கோ எங்களுடைய நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தேடக்கூடிய ஒரு நிலைமைக்கு நாம் இன்று ஆளாக இருக்கின்றோம். ஒவ்வொரு பெண்ணும், ஒவ்வொரு வாலிபனும், ஒவ்வொரு வாலிப பெண்ணும், சின்ன குழந்தைகளும் இந்த குர்ஆனை கையில எடுக்கக்கூடிய நிலைமை உருவாக வேண்டும். எல்லா இடங்களிலையும் குர்ஆனுடைய கல்வியை கொடுக்கக்கூடிய அந்த நிலைமை உருவாக வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, இன்றைக்கு எந்த அளவு தூரத்துக்கு கவலையான ஒரு நிலைமைண்டா, எங்களோட நாட்டை பொறுத்தவரையில 500க்கும் மேற்பட்ட ஸ்கூல்ஸ் இருக்குது, அங்க இஸ்லாம் பாடமே கிடையாது.
எங்களுடைய குழந்தைகள் தான் அங்கே படிக்கின்றார்கள். முழுமையான முறையில செக்யூலர் எஜுகேஷன், அதுக்குள்ளால இஸ்லாத்தை படிக்கிறதுக்கு குர்ஆனை படிக்கிறதுக்கு இன்றைக்கு சந்தர்ப்பம் இல்ல. ஏதோ நாங்கள் பேசிக்கொண்டு ஏதேதோ கட்டுரைகளை எழுதி கொண்டு டைமை வீணாக்கி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய குழந்தைகள் குர்ஆனுடைய சம்பந்தம் இல்லாம வாழ்ந்து கொண்டும் படித்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். கண்ணியமான சகோதரர்களே, யாருடைய பொறுப்பு இது? உலமாக்கள் ஆகிய நாங்களும் இங்க இருக்கக்கூடிய நாங்களும் ஒன்று சேர்ந்துதான் இதற்காக வேண்டி கவலைப்பட வேண்டிய பெரிய தேவை. இதை விட அட்வான்ஸா சொல்றதாக இருந்தா இன்றைக்கு எங்களோட நாட்டில் இருக்கக்கூடிய 400-500க்கும் மேற்பட்ட ஸ்கூல்கள் இன்றைக்கு ஜும்மாவுடைய நாளையில எங்களோட முஸ்லீம் பிள்ளைகளுக்கு வாலிபர்களுக்கு பள்ளிக்கு போறதுக்கு சந்தர்ப்பம் இல்ல, பள்ளிக்கு போறதுக்கு அனுமதி இல்ல. எத்தனையோ வாலிபர்கள் வெள்ளிக்கிழமை லீவ போடுறாங்க. அப்படி இல்லையா, ஒரு வருஷத்துல ஒரு 5-6 ஜும்மாவை தான் அந்த வாலிபன் தொழுதிருக்கிறான். இந்த படிப்பு இந்த நிலைமையில அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? ஒரு வயதுக்கு வந்த ஒரு வாலிபன் தொழுகை இல்லாம இந்த பெரும் கடமையான ஜும்மாவுடைய தொழுகைய வீணாக்கி கொண்டு ஸ்கூல் அல்ல இருக்கக்கூடியவங்க இந்த அல்லாஹ் இதனை பொருந்திக் கொள்வானா? கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, இதற்கு பல முயற்சிகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் நாங்கள் ஒவ்வொருவரும் இதற்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். இங்கு மாத்திரமல்ல, முழு உலகளாவிய ரீதியில வெள்ளிக்கிழமை ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளுக்கு அந்த அந்நிய மதத்துடவர்கள் அவர்கள் அந்த பள்ளி வாயலுக்கு போறதுக்குரிய சந்தர்ப்பத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இல்ல. அதற்கு பல காரணங்கள். அந்த காரணங்கள் நீங்கி எங்கட சகோதர மாணவர்கள், எங்கட குழந்தைகள் ஜும்மாவுடைய தினத்திலே பள்ளிக்கு குறைஞ்சது வாரத்துக்குரிய சந்தர்ப்பத்தை எடுத்து கொடுக்கிறதுக்கு நாங்க முயற்சி செய்ய வேண்டும். அதே போன்று துவாக்கல்ல ஒவ்வொரு வீட்டுல பெண்களும் ஆண்களும் வாலிபர்களும் நாங்க நோன்பு பிடிச்சி துவா செஞ்சு அல்லாஹ்விடத்துல கெஞ்சி அந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு அவங்களாகவே தரக்கூடிய ஒரு நிலைமையை நாம் உருவாக்க வேண்டும். ஏனென்றால் இதே நிலைமையிலே போவோமாக இருந்தா மிகவும் பயங்கரமான விளைவுகளை எங்களுடைய வீட்டுக்குள்ளிருந்தே பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். அதனால கண்ணியமான அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, நாங்க ஒவ்வொருத்தரும் குர்ஆனை கையில எடுக்கணும். ஒவ்வொரு ப்ரொஃபஷனல் படித்தவர்கள், doctor, engineer, lawyer, professor, accountant, businessman எல்லாருமே ஒரு நாளைக்கு பள்ளியில வந்து ஒவ்வொரு நாளும் எல்லா வேலையை முடிச்சிட்டு பள்ளியில வந்து அதற்குரிய ஏற்பாடு ஒவ்வொரு நிர்வாகிகளும் செய்யணும். ஒரு நாளைக்கு 3 குர்ஆன் ஆயத்தை படிப்போம். ஒரு நாளைக்கு 3 குர்ஆன் ஆயத். அல்லாஹ் அக்பர். ஒரு வருடம் பதியக்கூடிய நேரத்தில் குர்ஆனில இருந்து நாங்க சுமார் 6ல ஒரு பங்க நாங்க படித்தவர்களாக மாறிடுவோம். சுமார் 800 900 ஆயத்துக்களை ஒரு வருடத்துல படித்து முடிப்போம். ஒவ்வொரு நாளும் பெரிய அரை பக்கம் ஒரு பக்கம் அல்ல, வெறுமனே 3 ஆயத்துக்களை படிக்கக்கூடிய நிலைமையை நாங்க உருவாக்குவோமாக இருந்தா ஒவ்வொரு நாளும் டைம் எடுத்து வாங்க உட்காருங்க. அதற்குரிய நிலைமைகளை ஒவ்வொரு பள்ளியினுடைய நிர்வாகிகளும் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகிருச்சுண்டா எங்களோட சமுதாயம் குர்ஆனை படிக்கக்கூடியவர்களாக, குர்ஆனை விளங்கக்கூடியவர்களாக, வீடுகளிலும் பெண்கள் வெறுமனே தர்ஜுமத்துல் குர்ஆன் அல்ல, வெறுமனே தர்ஜுமத்துல் குர்ஆன் அல்ல, குர்ஆனை உலமாக்களிடத்திலிருந்து அதனுடைய தெளிவோட விளக்கத்தோட படிக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும் இருந்தா எங்களோட சமுதாயத்தில அல்லாஹ் நேரான பாதைய எங்களுடைய சமுதாயத்தை காட்டுவான். அது மாத்திரமல்ல, பீஸ் அண்ட் ப்ராஸ்பரிட்டி, சாமய சமாதான அத்தி ஜீவித்தைய அல்லாஹ் எங்களுக்கு தருவான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வானத்திலிருந்து பூமியிலிருந்து ரஹ்மத்துகள் வெளியாகக்கூடிய நிலைமை உருவாகும். அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக, பொருந்திக் கொள்வானாக. யா அல்லாஹ், இந்த மறைந்த இல்லா போன குர்ஆனுடைய தொடர்பை எங்களுக்கு உருவாக்கி தந்தருள்வாயாக.